துபாயில் திங்கட்கிழமை காலை இருபது நிமிடங்களில் சுமார் ஐம்பது சாலை விபத்துக்களை பதிவு செய்துள்ளதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. காலை ஒன்பது மணிக்கு எமிரேட்டின் மேப் ஓவர்வியூவில் நகரம் முழுவதும் விபத்துக்களை குறிக்கும் ஊதா நிற ஐகான்கள் நிறைந்திருப்பதை துபாய் காவல்துறை பகிர்ந்துள்ளது. எமிரேட்டுகளுக்கு இடையே செல்லும் சாலைகளிலும் முக்கிய சாலைகளிலும் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலும் ஒரு காரணம் என துபாய் காவல்துறை கூறியுள்ளது. இந்த நிலையில் தற்போது எமிரேட்டுகளுக்கு இடையிலான போக்குவரத்து சிக்கல்களை தணிக்கவும் பயண நேரத்தை குறைக்கவும் நகரம் முழுவதும் பல சாலை மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்த தொடங்கியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஷேக் சயீத் சாலையில் உள்ள அமெரிக்கன் யூனிவர்சிட்டிக்கு அருகில் உள்ள ஐந்தாவது சந்திப்பிலிருந்து துபாய் ஹார்பர் ஸ்ட்ரீட் வரை புதிய பாலம் அமைக்கும் திட்டத்தை ஆர்டிஏ அறிவித்துள்ளது. இதனால் பயண நேரம் பனிரெண்டு நிமிடங்களிலிருந்து மூன்று நிமிடங்களாக குறைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் நீளமுள்ள இந்த பாலத்தில் ஒவ்வொரு திசையிலும் இரண்டு பாதைகள் இருக்கும் என்றும் இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டதும் துபாய் துறைமுகத்திற்கு சுமூகமான போக்குவரத்து ஓட்டத்தை வழங்கும் என துபாய் காவல்துறை கூறியுள்ளது. அது மட்டுமின்றி சாலைகளில் புதிய ஏ ஐ இயங்கும் அமைப்பை அறிமுகப்படுத்த துபாய் காவல்துறை தயாராகி வருகிறது. இந்த நுட்பம் ஒரு விபத்தில் யார் தவறு செய்கிறார்கள் என்பதை தீர்மானிக்கும் துபாய் காவல்துறையின் நேரத்தை மிச்சப்படுத்தும் என கூறப்படுகிறது. மேலும் இந்த அமைப்பு சாலை விபத்துக்களை புகாரளிக்க ஓட்டுநர்களுக்கு எளிதான வழியை வழங்குகிறது. யாராவது விபத்தில் சிக்கினால் அவர்கள் துபாய் போலீஸ் ஆப்பில் புகைப்படங்களுடன் தரவை சமர்ப்பிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் மட்டும் மொபைல் போன்களை பயன்படுத்தி வாகனம் ஓட்டியதால் முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த ஆபத்தான நடைமுறையில் தொண்ணூத்தொன்பது விபத்துக்கள் வழிவகுத்ததாகவும் இதன் விளைவாக ஆறு பேர் பலியான நிலையில் ஐம்பத்தெட்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. அமீரக போக்குவரத்து சட்டத்தின்படி சாலைகளில் செல்போன்களை பயன்படுத்தி பிடிபட்ட ஓட்டுநர்களுக்கு எண்ணூறு திராம்ஸ் அபராதங்களும் நான்கு கருப்பு புள்ளிகளும் வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ரன் ஓவர் விபத்துகளில் எட்டு பேர் உயிரிழந்ததாகவும் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.